இப்படி என்ன தாங்க இருக்குது, எங்கே போனாலும் எல்லாருமே இந்த செண்பகம் செண்பகம் தான் கேட்குறாங்க. ஸோ இதில் என்ன ஸ்பெஷல், ஸோ இது பிளான்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது, எப்படிலாம் ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்போ தான் ரெகுலர் வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு இருக்குங்க. ஸோ என் பேர் ரமேஷ், நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எம்எஸ்பி ரோஸ் கார்டன். ஸோ நம்ம வந்து எக்ஸாட்டிக் ஃப்ளவர் கலெக்ஷன்ஸ், ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி நிறைய போட்டுட்ருக்கோம். ஸோ நம்மளோட எப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா, ஸோ நம்ம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம், அப்படி இல்லைனா வெப்சைட் நம்மளுது இருக்குது. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து நமக்கு ஒரு த்ரீ டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகுங்க மெசேஜுக்கு ரிப்ளை வர. ஏன்னா நம்ம பார்சல் ஒர்க் மற்ற ஒர்க்லாம் பார்த்துட்ருக்கோம், அதனாலேயும் டிலே ஆகும். நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஸோ பார்சல்ஸ் ஏன் கொஞ்சம் டிலே பண்ணுறீங்க, த்ரீ டு ஃபோர் டேஸ் அப்படின்லாம் சொல்கிறீங்க, உடனே டிஸ்பேச் பண்ண முடியாது, அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே டிஸ்பேச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ பண்ண முடியாதுங்க. ஏன் அப்படின்னா, ஸோ இது வந்து நமக்கு லைவ் பிளான்ஸ், மற்ற பிளான்ஸ் மாதிரி இல்லை. அதாவது மற்ற நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களா ப்ராடக்ட்ஸ் அந்த மாதிரி இல்லை, இது பிளான்ஸ். ஸோ ஒரு உயிருள்ள பொருள், அதனால எல்லாமே ஒன்று ஒன்றும் பொறுமையாக பார்த்து தான் பேக் பண்ண முடியும். ஏன்னா பிளான்ஸ் வந்து டேமேஜ் ஆயிரும். ஸோ மற்ற ஐட்டம்ஸ் மாதிரி இல்லைங்க. சம்ம ஃப்ரைடே ஆகட்டும் சாட்டர்டே எந்த நாள் வேணாலும் பேக்கிங் போடலாம் அப்படின்றது இல்லை. மண்டேலேருந்து தேர்ஸ்டேக்குள்ளே மட்டும்தான் பேக்கிங் போட முடியும். ஏன்னா அதுக்கப்புறம் தான் ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே டிஸ்பேச் ஆகுது இல்லையா. ஸோ அது எல்லாமே ட்ராக் பண்ண முடியும். உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பிளான்ட் வந்து சேஃபாக வரணும் இல்லையா, அதனால தான் டிலே ஆகிறது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டே கொஞ்சம் லேபர்ஸ் கம்மியாக இருக்காங்க. ஸோ அதனாலேயும் கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ பேக்கிங் எப்பவுமே டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபிஃப்டிலேருந்து ஹண்ட்ரட் பார்சல்ஸ் டெய்லியுமே போட்டுட்டு தான் இருக்கும். ஸோ அப்பயும் பார்த்தீங்கன்னா நம்மளால் ஃபுல்ஃபில் பண்ண முடியறதில்ல. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பிளான் சேஃபாகவும் சூப்பராகவே வந்து சேருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? ஸோ நாம வெப்சைட்லேயுமே அப்டேட் பண்ணியிருக்கோம், கேட்லாகில் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் உடனே உங்களுக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வெப்சைட் போயிருங்க. வெப்சைட்டில் ப்ரொஃபஷனல் கொரியர் வச்சுருக்கோம். அண்ட் எம்எஸ்எஸ் இப்போ வந்து போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு அந்த வீடியோ வரதுக்குள்ளே இல்லைனா வீடியோ வந்து ஒரு ஒன் டேக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்எஸ்எஸும் வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் எப்போ ப்ரொஃபஷனலாக வாங்குறதுனாலே சரி, எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் வாங்குறதுனாலையும் சரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்லேயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரியாது அப்படின்றவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சொர்ணமுகி செண்பகம். ஸோ இது என்ன சௌந்தரிய செண்பகம் தானே கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னா, சௌந்தரிய செண்பகம் கொஞ்சம் லைட் ஆரஞ்சு கலரில் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா டீப்பாகவே இருக்கும். ஸோ அது எல்லோ ஷேடில் இருக்கும், இது நல்லா ஆரஞ்சு கலர்லேயே இருக்கும். அதை விட இது ஃப்ளவர் கொஞ்சம் பெருசாகவும் வரும், லீஃப்மே கொஞ்சம் நல்லாவே இருக்கும் பார்க்கறதுக்கு ப்ராடாக, ஃப்ராகன்ஸும் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராஃப்டட் தான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஃப்ளவர் பட் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு அப்படியே ஃப்ளவர் பட் ஸ்டார்ட் ஆகிற இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே குட்டி குட்டியாக ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ இது வந்து நமக்கு ஆல் சீசன் வெரைட்டி தான். அதாவது நமக்கு ஆரஞ்சு கலர் மட்டும் எப்பவுமே பூத்துட்ருக்கும். ஒரு ஃப்ளவரிங் பூக்கிறதுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் இப்போ இந்த ஃப்ளவர்ஸ் இருக்குது அப்படின்னா இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த ஃப்ளவர் வரதுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆகும். ஸோ அடுத்த ஃப்ளவர்ஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டர் தான். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கிராஃப்டட் பேப்பர்லாம் எடுத்துகிட்டு, ஸோ கிராஃப்டட் எப்பயுமே மேலே இருக்க மாதிரி தான் பிளான்டிங் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம வீடியோலாம் சொல்லியிருப்போம். ஸோ அதே மாதிரி தாங்க மெயின்டைன் பண்ணிக்கணும். பிளான்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப்லேருந்து டூ ஃபீட் ஹைட் இருக்குது.
ஒன்று ரெண்டு பார்த்தீங்கன்னா two and half feet three feet வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த டைம் ஏன் கொஞ்சம் க- சின்னதாக கொண்டாந்துருக்கோம் அப்படின்னா, ப்ரொஃபஷனல் கொரியரில் தான் மோஸ்ட்லி எல்லாமே ஹோம் டெலிவரி ஆர்டர் பண்ணுறதுனால ஸோ பெரிய பிளான்ட்ஸ் கொஞ்சம் பேக் பண்ணுறது சிரமமாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ்லேயே ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜோட மெச்சூர்ட் பிளான்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒயிட் வெரைட்டியும் இருக்குது. இதுவுமே கிராஃப்டட் தான். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், கிராஃப்டரில் எல்லாமே சூப்பராகவே மோல்ட் ஆயிருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டேஜோட தான் இருக்குது. ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ தான் ஃப்ளவர்ஸ் இருக்குது, நிறைய ஃப்ளவர்ஸ் இல்லை. ஸோ ஆரஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட பாதி பிளான்ட்ஸ் மேலே ஃப்ளவர்ஸ் இருக்குது. அப்படியே ஃப்ளவர் இல்லாத பிளான்ட் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ்லேருந்து ஃபிஃப்டீன் டேஸில் ஃப்ளவர்ஸ் வந்துடும். இதோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு இலைக்கு, அதாவது ஒவ்வொரு இலை வருது இல்லைங்களா, ஸோ அதுக்கு ஒவ்வொரு ஃப்ளவர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ எவ்வளோ பிரான்ச்சஸ் வருதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு பிளான்ட்ஸில் நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கும். நீங்கள் பிளான்ட் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஃபீட் வளர்ந்ததுக்கப்புறம் இந்த மேலே இருக்க டிப்பை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா சைட் பிரான்ச்சஸ் நிறைய வர ஆரம்பிக்குங்க. ஸோ அப்போ நிறைய ஃப்ளவர்ஸ் வரும். ஸோ ஏன்னா லீஃபுக்கு ஒரு ஒரு ஃப்ளவர்ஸ் டூ ஃப்ளவர்ஸ்லாம் வைக்கும். ஸோ நமக்கு லீஃப் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பிளான்ட் வந்து நல்லா சூப்பராக வளரும், புஷ்ஷாக இருக்கும், நிறைய ஃப்ளவர்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டூலேருந்து த்ரீ ருபீஸில் வந்து ஃப்ளவர் ஃப்ளவர்ஸ் போயிட்டுருக்குங்க. ஸோ ஒரு ஃப்ளவரோட ரேட்டு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேஞ்சு பார்த்தீங்கன்னாலும் நல்லா சூப்பராகவே இருக்கும். ஸோ வாசமும் அவ்வளோ அருமையாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி தாங்க. ஸோ இந்த மாதிரி ரெகுலர் வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ வேணுன்றவங்க வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.